Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிகினர்ஸ் தோழிகள் வந்து த்ரீ டாட் ப்ளவுஸை பற்றி நிறைய டவுட்ஸ் கேட்குறாங்க. த்ரீ டாட் நம்ம வந்து மார்க் பண்ணுற விதத்தில் தான் நம்மளுடைய பஸ்ட் பாயிண்ட்டுடைய சேஃபும் நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லைங்களா, கப் ஷேப் வந்து அமுங்கின மாதிரி இருக்குது, அழுங்கின மாதிரி இருக்குது, அழுத்திட்டு இருக்குது, டைட்டாக இருக்குது, கிளாத் மட்டும் தூக்கிட்டு இருக்கு இப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் லை நிறையா ஸ்டிச் பண்ணி பழகும்போது பிகினர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து அதை சந்திக்கிற ஒரு விஷயந்தான். பேசிக்காக இதில் சின்ன புரிதல் இருந்தால் போதும், நம்மளாலேயும் வந்து பர்ஃபெக்டான கப் ஷேப் வந்து த்ரீ டாட் ப்ளவுஸில் வந்து கச்சிதமாக நம்மளாலேயும் ஸ்டிச் பண்ண முடியும். த்ரீ டாட் வந்து எப்படி மார்க் பண்ணீங்க அப்படின்னா எல்லா கப் ஷேப்காரங்களுக்கும் வந்து மேட்சிங்காக பொருந்தும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நிறைய பிகினர்ஸ் தோழிகள் வந்து ஸ்டிச்சிங்க்கு தேவையான பொருட்கள் என்னென்னலாம் வேணும்னு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் பேசிக்கான கிளாஸுக்கு எப்படி ஸ்டிச்சிங் கற்றுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நிறையா கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. பேசிக்லேருந்து ஸ்டிச்சிங் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க நினைக்கிற தோழிகள் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோ அப்படிங்கிற இன்னொரு கிளை சேனல் இருக்குது. அதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த சேனலில் தான் பேசிக் கிளாஸ்ல இருந்து மூவ் பண்ணலான்ட்டு சில வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ப்ளவுஸுடைய முன் பக்கத்தை வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கிற சேஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேர் கட்டிங்குடைய ப்ளவுஸு. இப்போ ப்ளவுஸ் கட்டிங்க்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நேர் கட்டிங் நம்ம பழகிறது பெஸ்ட்டு. இதில் வந்து நீங்கள் நேர் கட்டிங் பழகுனதுக்கு பிறகு நேர் கட்டிங்லேயே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி போடும்போது நமக்கு என்ன ப்ராப்ளம் நம்ம சந்திப்போம்னு பார்த்தீங்க அப்படின்னா கப் ஷேப் இருக்கு இல்லைங்களா, அது வந்து எப்போவுமே நமக்கு அழுத்தின மாதிரியே ரவுண்ட் ஷேப்பில் தான் நமக்கு வந்து நேராக இந்த மாதிரி டிராயிங் பண்ணி நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக கப் ஷேப் வந்து நம்ம பாயிண்ட் வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணால் கூட இந்த சென்டர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ட் பகுதியை அழுத்துற மாதிரியே தான் இருக்கும். அது என்ன காரணங்கிறத ஃபஸ்ட்டு த்ரீ டாட்டை நம்ம மார்க் பண்ணி எப்படி கட் பண்ணணுங்கிறத நம்ம பார்த்ததுக்கு பிறகு எதனால் இந்த இடம் மட்டும் ஃப்ளாட்டாகவே நமக்கு வந்து கப்பு பாயிண்ட் வருது அப்படிங்கிறத ரெண்டாவது பாயிண்ட்டாக நம்ம பார்த்துடலாம். இப்போ ஒரு நேர் கட்டிங் நம்ம பழகிறது தான் ப்ராப்பரான ப்ளவுஸ் கட்டிங். இந்த நேர் கட்டிங் நம்ம பழகுனதுக்கு பிறகு தான் கிராஸ் கட்டிங்கில் வந்து நம்ம பழகும்போது பர்ஃபெக்டான ப்ளவுஸ் நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியும். அதனால பேசிக்காக நம்ம நேர் கட்டிங் பழகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஊக்குப்பட்டி, இது வந்து சென்டர் டாட் குறிக்கிற இடம், இது வந்து ஆம்கோலுடைய சைடில் வர்ற டாட்டு. த்ரீ டாட் நம்ம பிடிக்கும்போது இந்த டாட்டுடைய அளவுகள் வச்சு தான் நம்மளுடைய பஸ்ட் பகுதியை வந்து கவர் பண்ணும் இந்த கிளாத்து.
இது வந்து இப்போ நார்மலான கிளாத்து தான். இந்த நார்மலான கிளாத்தில் நம்ம பஸ்ட் சைஸுக்கு எப்படி மார்க் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் பாயிண்ட்டுடைய அளவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாட்டாக வராது. அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இப்படி ஃப்ளாட்டாக எந்த மார்க்கிங்குமே வராது. ஃப்ளாட்டாக அப்படி மார்க் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக பஸ்ட்டு பகுதியை வந்து அழுத்துற மாதிரி இருக்கும். சப்போஸ் நம்ம வந்து நேராகவே இந்த மாதிரி வளைவு இல்லாமல் இந்த இடத்துல வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம வந்து ப்ளவுஸ் டான்ஸ் ப்ரோக்ராமுக்கோ அல்லது பஸ்ட் பகுதி இல்லாமல் இருக்கிற நபர்களுக்கு வந்து இந்த மாதிரி நேராக சென்டர் பாயிண்ட் வர இடத்துல கட்டிங் பண்ணலாம். அடுத்ததை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயசானவங்களுக்கு ரொம்ப லீனாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி வளைவுகள் இல்லாமல் கட் பண்ணலாம். மற்ற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேஃப் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த சேஃப் வந்து எப்படி வரும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட்டுடைய இடத்துக்கு நேராக தான் இந்த வளைவு வரும். நம்மளுடைய பஸ்ட் பகுதி வந்து அப்போ தான் இந்த ப்ளவுஸுடைய கிளாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரா மாதிரி கரெக்டாக கச்சிதமாக நமக்கு வந்து உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி கிரிப்பாக இருக்கும். ப்ளவுஸில் வந்து த்ரீ டாட் நம்ம வந்து மார்க் பண்ணுறோம் அப்படின்னாலே ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் பாயிண்ட் இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த உயரம் வந்து நமக்கு கரெக்டான அளவாக இருக்கணும். ஷோல்டர்லேருந்து முழு பஸ்ட் பகுதியும் கவர் பண்ணுற மாதிரி தான் அளவு எடுக்கணும். இந்த முழு அளவுகளையும் நம்ம எடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் பாயிண்ட்டுடைய அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்குப்பட்டியிலிருந்து கரெக்டாக ரெண்டரை இன்ச்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ நான் எடுத்துக்காட்டுக்கு ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு ஃபர்ஸ்ட் டாட் வந்து மார்க் பண்ணுறேன். இந்த ரெண்டரை இன்ச்சிலிருந்து ஒரு இன்ச் வந்து சென்டர் டாட்டுடைய அளவுக்கு மார்க் பண்ணுறேன். திரும்பவும் ஒரு இன்ச்சை நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து சென்டர் டாட்டுடைய அளவுக்கு வந்து இந்த மூணு அளவுகளை நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இந்த ரெண்டரை இன்ச் உயரத்தை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து வளைவு கொடுத்துக்கலாம். நமக்கு வந்து மேல் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊசி மாதிரி ஸ்டிச்சிங் வரணும். இந்த சென்டர் இடத்துல நம்ம எந்த அளவுக்கு அகலப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து பஸ்ட் பகுதியை வந்து கவர் பண்ணுற அளவுக்கு கிளாத்தை வந்து இழுத்து கொடுக்கும். ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ட் பகுதி அழுத்தாமல் இருக்கிறதுக்கு மெயினாக நம்ம கவனிக்க வேண்டியது இந்த சென்டர் டாட் மட்டும்தான். இந்த டாட்டுக்கு ஒரு சில பேர்த்துக்கு வந்து கிளாத் அழுத்திட்டு இருக்கு, ஊக்கு போடுறதுக்கு டைட்டாக இருக்குது அப்படிலாம் சொல்கிறீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா இந்த சென்டர் டாட்டை வந்து நம்ம கொஞ்சம் அகலப்படுத்திக்கணும். கிளாத் வந்து நம்மளுடைய பஸ்ட் பகுதியை விட லூஸாக தூக்கிட்டு நிற்கிது அப்படின்னா நம்ம இந்த சென்டர் டாட்டுடைய அகலத்தை வந்து கம்மி பண்ணிக்கலாம். இந்த சென்டர் டாட்ல இருந்து ஊக்குப்பட்டியுடைய கிராஸ்க்கு வந்து குறைஞ்சது நம்ம வந்து ஒரு ஒன்னே கால் இன்ச்சாவது டிஸ்டன்ஸ் கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா இப்போ ஒரு இன்ச் அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு ஊசி மாதிரி நம்மளுடைய பஸ்ட் பகுதியை விட கிளாத் வந்து இந்த குமிழ் மாதிரி தூக்கிட்டு நிற்கும். அதனால எக்காரணத்துக்கு கொண்டு இந்த மூணு பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெருக்கமாக வரக்கூடாது. அதனால இது வந்து ஸ்டார்டிங் அளவு வந்து ஒன்னே கால், ஒன்னே காலுக்கு மேலே தான் நம்ம வந்து இப்போ ப்ளவுஸ் வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சுக்கு மேலே போகுது, முப்பத்தி ஆறு, முப்பத்தெட்டு, நாற்பது இந்த மாதிரி போகும்போது நம்ம ஒன்னே கால்லேருந்து ஒன்றரை இன்ச்சு கேப் தரணும். நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு மேலே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னே முக்கால் இன்ச் அளவு இந்த ஒவ்வொரு டாட்டுக்கும் இடைவெளி வந்து டிஸ்டன்ஸ் தரணும். நாற்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டுக்கு மேலே நீங்கள் போகிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து ரெண்டு இன்ச் கேப் வந்து தரணும். அப்போ தான் வந்து பஸ்ட் பகுதிக்கு தகுந்த மாதிரி கிளாத்தும் இருக்கும், நமக்கு ஊசி மாதிரி இருக்கிறதோ இல்லை பட்டையை அழுத்துற மாதிரி பிரச்சனை இருக்காது. சென்டர் டாட்ல இருந்து ஒன்னே கால் இன்ச்சுக்கு நம்ம வந்து இந்த கேப்பை கொடுத்துருக்கோம் இல்லைங்களா. அடுத்ததா இந்த ஆம் பகுதியுடைய சைடில் வர்ற இடத்துக்கு நோக்கி இந்த மாதிரி நம்ம வந்து டேப்பை வச்சுட்டு அதே ஒன்னே கால் இன்ச்சுக்கு தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு அளவுமே வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த கேப் ஆகட்டும், இந்த கேப் ஆகட்டும், இந்த கேப் ஆகட்டும், இந்த சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான அளவில் நம்ம கொடுக்கும்போது தான் இந்த வட்ட பகுதி வரும்போது தான் நமக்கு வந்து பஸ்ட் பகுதி வந்து அழுத்தாம ஊசி மாதிரி இல்லாமல் பஸ்டுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவை நம்ம மார்க் பண்ணதுக்கு பிறகுதான் ஊக்குப்பட்டி இடத்துல இருந்து எத்தனை இன்ச்சு நமக்கு வருதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த டாட் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்ம ஆம் பகுதியிலிருந்து வர்ற டாட்டை வந்து மார்க் பண்ணணும் இல்லைங்களா. அந்த இடத்துல இந்த மாதிரி அடுத்த டாட் மார்க் பண்ணுறதுக்காக நம்ம வந்து மார்க் பண்ணணும். இந்த மூணு டாட்டுகளும் நம்ம பிடிக்கும்போது இந்த அமைப்பில் அந்த கேப்புடைய அகலம் வந்து நமக்கு இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டான கப் ஷேப் வந்து நமக்கு கிடைச்சிரும். இது வந்து நேர் கட்டிங்கில் நம்ம கட் பண்ணுற விதம். இப்போ இந்த அளவுகளை வந்து நான் கட் பண்ணி தனியாக எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட்டிங் பண்ணி நம்ம கிளாத்தை தனியாக எடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டாக நம்ம வந்து இந்த சென்டர் டாட்டுடைய அகலம் இருக்குது இல்லைங்களா, இது ரெண்டாக நம்ம ஒரே மாதிரி சேர்த்து பிடிச்சிட்டு இப்படி கொஞ்சம் கட் பண்ணிக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் இந்த மார்க்கிங் நம்ம பண்ணுறோன்னா ரெண்டு சைடுலேயும், அதாவது ரைட் சைடு லெஃப்ட் சைடுலேயும் ஒரே அளவுகளில் நம்ம கப் ஷேப் ஸ்டிச் பண்ணுறதுக்காக தான் இந்த மார்க்கிங் நம்ம கொடுக்கறது. இந்த மாதிரி நம்ம வந்து மூணு இடத்தையுமே வந்து அடையாளப்படுத்திக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி இது வந்து நேர் கட்டிங். ஆரம்ப கட்டத்தில் நம்ம வந்து பழகிற முன்பாகம். இந்த பேட்டர்னை வந்து நீங்கள் பேப்பர் கட்டிங் ஃபஸ்ட்டு பண்ணி பழகிக்கிங்க. இப்படி ஒரு பேப்பர் பேட்டர்னோ அல்லது நீங்கள் யூஸ் பண்ணாத கிளாத்தில் இந்த மாதிரி நேர் கட்டிங்கில் நீங்கள் பழகிறத பழகிக்கிங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஒரு நேர் கட்டிங்கை ரெடி பண்ணினதுக்கு பிறகு ப்ளவுஸுடைய முன்பாகத்தை ரொம்ப ஈஸியாக நம்ம கற்றுக்கிறதுக்காக தான் உங்களுக்கு வந்து ரொம்ப மெஷர்மெண்ட் இல்லாமல் என்ன விஷயத்த நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா ஈஸியாக நீ கற்றுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து கிளாஸ் சொல்லிட்டு இருக்கேன். மெயின் கிளாத்தை வந்து நேராக வச்சுருக்கேன். இந்த நேராக வச்சுருக்கிற கிளாத்தில் இப்படி நேராக வச்சு கட் பண்ணால் இது வந்து நேர் கட்டிங். இதே வந்து இப்படி நம்ம வந்து கிராஸாக கிளாத்தை வச்சுட்டு மார்க் பண்ணி கட் பண்ணோம் அப்படின்னா இதுதான் கிராஸ் கட்டிங். இப்போ நேர் கட்டிங்க்கும் கிராஸ் கட்டிங்க்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத இந்த கட்டிங் முடிச்சதுக்கு பிறகு பார்க்கலாம். இப்போ சேம் இதே அளவுக்காரங்களுக்கு தான் நம்ம வந்து கிராஸ் கட்டிங் வந்து பேட்டர்ன் போடுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சார்ட்லேயோ அல்லது கிளாத்லேயோ இந்த மாதிரி கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நம்ம வந்து அளவெடுத்து ஒரு பேட்டர்னை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அந்த பேட்டர்னை வச்சு இந்த மாதிரி ஸ்டிச்சிங்கோட சேர்த்தி தான் நம்ம வந்து அளவுகள் மார்க் பண்ணியிருக்கிறதுனால அந்த அளவுகளோடையே நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது வந்து சரியான அளவு இல்லைங்களா? நம்ம வந்து ஏற்கனவே சென்டர் கப் டாட்டுக்கு வந்து மார்க் பண்ணினதுனால அதே அளவுகளை நம்ம வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ஊக்குப்பட்டியில் வர இடத்துக்கு இந்த இடத்துல மார்க்கிங் கொடுத்துருக்கேன். ஆம் பகுதியில் வர டாட்டுக்கு இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மூணு மார்க்கிங் பண்ணினதுக்கு பிறகு இந்த நேர் கட்டிங் கிளாத்தை நம்ம எடுத்துடலாம். நேர் கட்டிங் பண்ணினதுல சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு வச்சிருக்கோம் இல்லைங்களா? அதே ரெண்டரை இன்ச்சுக்கு இந்த சென்டர் டாட்டுடைய உயரத்தை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டரை இன்ச்சில் இருந்து அதே மாதிரி தான் ஒரு ஒன்னே கால் இன்ச்சுக்கு பட்டி வர்ற இடத்துக்கு நேராக கிராஸாக மார்க் பண்ணி இப்படி ஒரு மார்க்கிங் கொடுத்தா மூணு புள்ளிகளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே அளவில் நமக்கு வந்து ஒன்னே கால் இன்ச்சுக்கு ஒன்னே கால் இன்ச்சுக்கு மூணு பக்கத்துலேயும் அளவுகள் இருக்குது. ஆம் பகுதியிலேருந்து வர்ற இடத்துக்கு நம்ம இந்த மாதிரி ஸ்டிச்சிங்க்கு மார்க் பண்ணிக்கலாம். கிராஸை நம்ம மார்க் பண்ணியிருக்கிற கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே அளவிலான கிராஸ் கட்டிங் முன்பக்கம், நேர் கட்டிங் முன்பக்கம். இப்போது நம்ம வந்து கப் ஷேப் வந்து ஸ்டிச் பண்ணினதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கப் கப் டாட்டுடைய அளவுகள்லாம் வந்து நாங்கள் சரியாக தான் மார்க் பண்ணோம், ஸ்டிச்சிங்கும் கரெக்டாக தான் பண்ணோம். அப்பவும் எங்களுக்கு வந்து பஸ்ட்டு பகுதி வந்து அழுங்கின மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய தோழிகள் சொல்லுவாங்க. அது என்ன காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நேர் கட்டிங் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணி ப்ளவுஸ் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்த நான் இழுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி இழுக்கிறப்போ கிளாத் வந்து நமக்கு கொஞ்சம் கூட விரிவே கொடுக்கல இல்லைங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் பக்கத்துல இருந்து இந்த சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரத்தையும் நான் வந்து இழுக்கிறேன். கிளாத் வந்து நமக்கு இழுத்தே கொடுக்காது, ஸ்டிப்பாகவே நிற்கும். ஏன்னா இது வந்து நேர் கட்டிங், அதாவது இந்த கிளாத்துடைய நெசவு வந்து கரெக்டான பொசிஷன்ல இருக்கிறதுனால நமக்கு வந்து கிளாத் வந்து இழுத்து கொடுக்காது. இதே வந்து இதே அளவுல நம்ம வந்து கிராஸ் கட்டிங் ஒரு கிளாத் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? இப்போ இந்த கிராஸ் கட்டிங் கிளாத் வந்து நம்ம கிளாத்தை கிராஸாக போட்டிருக்கறனால இந்த துணியுடைய நெசவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராஸாக இருக்கும். அதுதான் வித்தியாசம் நேர் கட்டிங்க்கும் கிராஸ் கட்டிங்க்கும். இப்போ அதே மாதிரி இந்த கிளாத்தை இழுத்து காட்டுற பாருங்க, எவ்வளோ தூரம் கிளாத் வந்து இழுத்து கொடுக்குது அப்படிங்கிறத பாருங்க. நேராக பார்க்கறத விட இந்த மாதிரி சைடாக பார்க்கும்போது உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியும். இப்போ இந்த நேர் கட்டிங் நான் மடிச்சு வைக்கிறேன். நம்ம வந்து கட்டிங் பண்ணும்போது நேர் கட்டிங்கும் கிராஸ் கட்டிங்கும் ஒரே அளவில் தான் நம்ம கட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து ஜஸ்ட் நான் வந்து லைட்டாக அப்படி இழுக்க தான் செஞ்சேன். இழுத்ததுமே கிளாத் வந்து எவ்வளோ பெருசாக விரிவு கொடுத்துருச்சு அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை கவனிச்சுக்குங்க. இந்த நேர் கட்டிங் கிளாத்தையும் நான் வந்து இழுக்கிறேன். இப்போ பாருங்க, கிளாத் வந்து கொஞ்சம் கூட அட்ஜஸ்டே கிடைக்கல. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ நேர் கட்டிங்கில் ஷோல்டர்லேருந்து கப்பு சென்டர் டாட் வரைக்கும் இழுக்கிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கிளாத் வந்து நமக்கு மூமெண்ட்டே கொடுக்கல. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிராஸ் கட்டிங் இருக்கு இல்லைங்களா, ஷோல்டருடைய பக்கம் ரெண்டாக மடித்து வச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த சென்டர் டாட்டுடைய உயரத்தையும் இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ இந்த கிராஸ் கட்டிங்குடைய கிளாத் இழுக்கிறேன். எவ்வளோ தூரம் நமக்கு இழுத்து கொடுக்குதுன்னு பாருங்க. இப்போ இந்த மாதிரி இழுத்து கொடுக்குற கிளாத்தைய இப்போ கிராஸ் கட்டிங்குடைய கிளாத்தையும் நேர் கட்டிங்குடைய கிளாத்தையும் நம்ம வைக்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு, அதாவது இப்போ லைட்டாக நான் இழுத்துட்டு விடவுமே நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு கிராஸ் கட்டிங்குடைய கிளாத் வந்து நமக்கு விரிவடைஞ்சு வந்திருக்கு. நேர் கட்டிங்க்கும் கிராஸ் கட்டிங்க்கும் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேர் கட்டிங் பண்ணி ப்ளவுஸ் யூஸ் பண்ணும்போது பஸ்ட் பகுதிக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து கிளாத் வந்து அட்ஜஸ்ட் பண்ணவே பண்ணாது. ஆனால் நீங்கள் பேசிக்கில் நம்ம இதை கற்றுக்கிறது ரொம்பவுமே நல்லது. இதை கற்றுக்கிட்டு நம்ம பயன்படுத்துகிறக்கோ அல்லது இன்னொருத்தருக்கு ஸ்டிச் பண்ணும்போது கண்டிப்பாக கிராஸ் கட்டிங் தான் போடணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் நமக்கு கிடைக்கிறதுனால நம்மளுடைய கப் ஷேப்புக்கும் கப்பு பாயிண்ட்டுக்கும் தகுந்த மாதிரி கிளாத் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கும்போது முன்பாகம் வந்து பஸ்ட் பகுதி வந்து அழுங்காமல் அழுத்திட்டு இருக்காம இறுக்கமாக இல்லாமல் நம்மளுடைய பஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக கப்புடைய பாயிண்ட் வந்து நமக்கு அமையும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இந்த சென்டர் டாட்டுடைய அகலத்தை வந்து பஸ்ட்டு பகுதிக்கு தகுந்த மாதிரி கிராஸ் கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணி போட்டீங்க அப்படின்னா அவ்வளவு பர்ஃபெக்டான ப்ளவுஸு உங்களாலையும் ஸ்டிச் பண்ண முடியும். அதுவும் குறிப்பாக த்ரீ டாட் ப்ளவுஸில் வந்து இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, உங்களை யாராலையும் அசைக்கவே முடியாது. அவ்வளோ அழகாக ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணலாம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.